Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Lingam Vasthu youtube சேனல்ல பல பதிவுகளை பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்னைக்கு வந்து லைவ் ப்ரோக்ராம்ல வந்து கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ், வாஸ்துவில் வந்து நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கு. அதற்குண்டானது வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நிறைய வந்து சேனல்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நான் வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பின்புறம் வாசல் இருக்கலாமா, பின்புறம் வாசல் அமைத்து வரைபடம் போடலாமே சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து பின்புறத்துல வாசல், இப்போ தெற்க பார்த்த வீட்டிற்கு ஈசான்யத்துல வாசல் வைக்கணும், கிழக்க பார்த்த வீட்டிற்கு மேற்கு பக்கத்துல வாயுல வாசல் வைக்கணும், வடக்க பார்த்த வீட்டிற்கு, ஸோ வடக்க பார்த்த வீட்டுனா அக்னியில வாசல் வைக்கணும் பின்புறத்துல. ஸோ தெற்க பார்த்த வீட்டிற்கு ஈசான, இது மாதிரி நீங்க பின் வாசல் வைக்கும்போது நேரடியாக எங்க முன்னாடி வைக்கிறீங்களோ அதே பகுதியில பின்னாடி வைக்கலாம், சற்று தள்ளி வைக்கலாம். இப்போ வந்து உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில தலைவாசல் வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பின்புறத்துல ஈசான்யத்துல வைக்கணும், அங்க அறை அமைச்சிட்டாங்க. ஸோ கிச்சன் வந்து உங்களுக்கு வாயு மூலையில போட்டிருக்கிறீங்க, கரெக்டா போட்டிருக்கிறீங்க. கேள்வி என்னன்னா பின்வாசல் வாயுல இருந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. So nook and corner of the north வெஸ்ட்ல இருக்கக்கூடாது, தள்ளி சற்று தள்ளி அமைக்கலாம். ஸோ நீங்க வந்து வாயுல வேற இது மாதிரி கண்ணியில வந்துடக்கூடாது. பின் வாசலாக நம்ம அமைக்கும் போது கிழக்கு பக்கம் வாசல் வச்சிருக்கிறீங்க, ஈசான்யத்துல வாசல் வச்சுட்டீங்க, பின் வாசல் வந்து பெட்ரூம் கன்னி மூலையில அமைச்சு பின்புறத்திலேயே ஒரு வாசல் கன்னி மூலையிலே இருக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்கறது தப்பு. ஸோ அது மாதிரி பின் வாசல் வைக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஸோ அதனால நான் வந்து நிறைய டிராயிங்ஸ், நான் வந்து டவுன்ல நிறைய பேர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதுனால அதன்படி வரைபடம் அமைத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அதனால நிறைய கேள்விகள் வரும்போது இதுக்கு வந்து சரியாக அமைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி போடுறதில்ல. அடுத்தடுத்த வரைபடங்கள் அமைக்கும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு கேள்வி என்னன்னா, பிளாட் வந்து சவுத் ஃபேஸ் பண்ணி வாங்கிடுறீங்க, சவுத் பக்கம் பிளாட் இருக்கு, அதாவது உங்களுடைய மனை, உங்களுடைய இடம், காலி இடம் எங்கிட்ட பார்த்துருக்குன்னா facing is south. So building facing நாங்கள் ஈஸ்ட் வச்சு கட்டலாமா சார், வெஸ்ட் வச்சு கட்டலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. நார்த்து பக்கம் பின்வாசல் வந்துடும், ஏன்னா சவுத் ஃபேஸிங்கு நார்த்து பக்கம் பின்வாசல் வரும். பட் ஈஸ்ட் ஃபேஸிங் நீங்கள் வாசல் வைக்கலாம்னாக்கா சவுத் ஃபேஸிங் is okay.
சவுத்து பார்த்த பிளாட்டிற்கு உங்களுக்கு வந்து எம்பெருமான் சிவபெருமான் இறைவன் வந்து உங்களுக்கு பிளாட்டே சவுத் ஃபேசிங் தான் கொடுத்துருக்குறாரு. ஒரு கால் நீங்க வந்து சவுத்துக்கு உண்டான எனர்ஜி உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக சவுத் பிளாட் கொடுத்துருக்குறாரு. நீங்க ஈஸ்ட் பக்கம் மாத்தி வைக்கிறதுக்கு சவுத் ஃபேசிங் ஒரு வாசல் வச்சுட்டு தலைவாசல் வச்சுட்டு ஈஸ்ட் பக்கம் ஒரு வாசல் வைக்கலாம். சவுத் ஃபேசிங் பிளாட் வாங்கிட்டு ஈஸ்ட் பக்கம் வைக்கும்போது சவுத் ஈஸ்ட்ல வாசல் வைக்க கூடாது. நல்லா ஒண்ணு கவனமா பாருங்க. சவுத் ஃபேசிங் பிளாட்டு உடனே என்ட்ரி ஆன உடனே அக்னி மூலை கிழக்கு பார்த்த தலைவாசல் கிழக்கு பார்த்ததுக்கு ஈசான மூலையில வாசல் இருக்கணுங்க. நீங்க எப்படி வச்சிடுறீங்கன்னாக்கா அக்னியில வாசல் வச்சிடுறீங்க. ஸோ கிழக்க பார்த்து தெற்க பார்த்து தான் பிளாட்டு, பட் என்ட்ரி வந்து அக்னி மூலையில தயவு செய்து வைக்காதீங்க. இன்னொன்னு விஷயம் சொல்றேன் பாருங்க. தெற்க பார்த்த வீட்டிற்கு கன்னி மூலையில வாசல் வைக்கிறோம், அதாவது மேற்கு பக்கம் வாசல். தெற்க பார்த்த வீட்டிற்கும் தெற்கு பார்த்த வீட்டிற்கு மேற்கு பக்கம் தலைவாசல் உங்களுக்கு வைக்கவே முடியாதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஸோ மேற்கு பக்கத்துல வந்து வாசல் வைக்கும்போது கன்னி மூலை பள்ளமாயிரும், கன்னி மூலை மிதிச்சு போற மாதிரி ஆயிரும், கன்னி மூலை வழியா தான் நீங்க உள்ள போற மாதிரி ஆயிரும். கன்னி மூலை உங்களுக்கு அடைச்சி இருக்கணும். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல எந்த பக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஆகர்ஷண சக்தி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கிற டைரக்டா அதே ஃபேசிங்லேயே வாசல் தலைவாசல் வச்சுட்டு அப்புறமா கிழக்கு பக்கமோ அல்லது மேற்கு பக்கமோ துணை வாசலா வச்சுக்கோங்க, இல்லை பின் வாசலா வச்சுக்கோங்க. நீங்க வாசல் வந்து ஜோதிடர்கிட்டயோ இல்லை உங்க நண்பர்கள்ட்டயோ இல்லை எனக்கு இதை தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்டும்போது வாசல் வைக்கும்போது மூளைகள் கவனமாக இருந்து நீங்க செயல்படணும். சரி, அப்புறம் வீட்டுல மீன் வளர்க்கலாமா, ஃபிஷ் வளர்க்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ ஃபிஷ் வளர்க்கலாங்க. ஸோ ஈசான மூலையில வளர்க்கலாங்க, வாயு மூலையில வளர்க்கலாம். வீட்டினுடைய நடுப்பகுதியிலேயோ கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ வளர்க்கலாம். ஈசான மூலைங்கிறது north east, north west. It is a best place fish வளர்க்குறதுக்கு உண்டான இடம். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து கன்னி மூலையில ஒரு சிலர் வீட்டில் பார்த்துருக்குறேன், கன்னி மூலை பெட்ரூம்லேயே அந்த ஃபிஷ் வளர்க்குறாங்க. ஒரு சில ஆள் வந்து அக்னி மூலையிலேயே ஃபிஷ் வளர்க்குறாங்க. ஸோ அது கேட்டோம்னாக்கா வீடு தப்பா இருக்கு, வாஸ்து தப்பா இருக்குன்னு வைங்க. ஸோ மீன் வளர்த்தால் வாஸ்து மீன்னே விற்கிறாங்க. ஸோ வீடு தப்பா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு ரெமடி கிடையாதுங்க. தயவு செய்து யாருமே அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. ஸோ மீன் வளர்க்குறதுங்கிறது வந்து ஒரு ஹேபிட்டு, அது எந்த மூலையில வளர்க்கலாம் அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மீன் வளர்க்கலாம், ஈசான மூலையில், வாயு மூலையில், கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் வளர்க்கலாம். ஸோ சப்போஸ் நீங்க கன்னி மூலையிலையோ அக்னி மூலையிலையோ வச்சாக்கா மீன் இறந்து போயிடுச்சுன்னா அதனுடைய பாவம் நமக்கு வந்து சேரும். அதனால வளர்க்குறது எந்த பக்கம் வச்சு வளர்க்குறதுங்கிறது நல்லது. அடுத்தது வந்து மாடிப்படி. மாடிப்படி வந்து எந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படின்னு கேட்குறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து மாடிப்படி கன்னி மூலையில் இருக்கலாமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. மாடிப்படி கன்னி மூலையில் இருக்கலாமா? ஸோ வீட்டினுடைய வெளியில, தலவாசலுக்கு வெளியில மாடிப்படி கன்னி மூலையில் இருக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே, சப்ஸ்கிரைபர்களே. உங்களுக்கு வந்து சரியான தகவல் என்னன்னா, வீட்டினுடைய கன்னி மூலையில வெளியில மாடிப்படி உயரமாக ஏற்றி அதன் மேல் வாட்டர் டேங்க் வைக்கலாம். இப்ப நாம என்ன பண்றோம்னாக்கா, கன்னி மூலையிலேயே மாடிப்படி வீட்டுக்கு உள்ள இருக்கிறது தப்புங்க. ஸோ மாடிப்படி வீட்டுக்கு வெளியில தெற்க பார்த்த வீட்டிற்கு, தெற்க பார்த்த வீட்டிற்கு இரண்டு மூலைகள், அக்னி மூலையும் கன்னி மூலையும். ஸோ சவுத் ஈஸ்டும் சவுத் வெஸ்டும் இன் ஃப்ரண்ட் ஆஃப் the building ல இருக்கும். நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாடகைக்கு விட போறீங்க, கன்னி மூலையில மாடிப்படி போட்டிருக்கிறீங்க வீட்டுக்கு வெளியில. ஸோ மேலே ஏறி நீங்க வந்து 2 வீடாவோ ஒரு வீடாவோ நீங்க போட்டிருக்கிறீங்க. அதுக்கு மேல வந்து ஹெட்ரூம் ஏற்றி அதுக்கு மேல வாட்டர் டேங்க் வைக்கிறது கரெக்ட். இப்ப நாம என்ன செய்யறோம்னாக்கா, கன்னி மூலை வீட்டுக்கு உள்ளுக்குள்ளேயே ஹை சீலிங் மாதிரி போட்டிருக்கிறோம். ஸோ அந்த இடத்துல நாம வந்து என்ன செய்யறோம்னாக்கா, காலி இடமா விட்டுட்டு வீட்டுக்கு உள்ளுக்குள்ள கன்னி மூலையில மாடிப்படி இருக்கக்கூடாது. சரி, மாடிப்படி ஈசான மூலையிலேயே இருக்கக்கூடாது, இரண்டு இடங்கள்ல இருக்கக்கூடாது. வீட்டுக்கு உள்ளுக்குள்ள மாடிப்படி ஈசான மூலையில் கண்டிப்பாக அதிக பாரம் ஆயிரும். அதே மாதிரி கன்னி மூலையில மாடிப்படி கண்டிப்பாக வீட்டுக்குள்ளுக்குள்ள, நான் ரெண்டையுமே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறது தகவல் சொல்லியிருக்கிறேன். சரி, இப்போ வந்து ஜென்ரல் இது எல்லாமே நான் வந்து ஜென்ரலா கேள்விகள் கேட்கப்பட்டதற்கு நான் சொல்லிக்கிட்டே வரேன். நிறைய அன்பர்கள் சப்ஸ்கிரைபர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, என்கிட்ட வந்து plan இந்த சைஸ்ல எனக்கு plan போட்டு நீங்க வந்து youtube ல அப்லோட் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு நிறைய தடவை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சார் 22க்கு 40 போடுங்க சார், 23க்கு 50 சார், 30க்கு 40 பிளாட்ல நீங்க plan போட்டு அனுப்புங்க sir, south facing west facing, இப்படி நிறைய பேர்கள் எனக்கு பிளான்கள் கேட்குறாங்க. ஸோ பிளான்ல வந்து ஒரே ஒரு தயவு செய்து நான் ஒன்று உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். plan எல்லாமே நான் வந்து என்கிட்ட இருக்கிற பிளான்ஸ், எங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு 5 சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த அமைப்பை டிராயிங்ஸை பண்ணி கொடுத்துக்கிட்டே வருவாங்க, நான் பேசிடுவேன். ஸோ இதை அப்லோட் பண்ணுறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வரைபடங்கள் வரைக்கும் பேசப்பட்டு அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நாங்கள் மாற்றி மாற்றி நாங்கள் பேசி அப்லோட் பண்ணிக்கிட்டே வர்றோம். நீங்கள் கேட்குற பிளானும் நீங்கள் நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த தடவை அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி உங்களுக்கு அந்த பிளானும் நாங்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு உண்டானதுக்கு இருக்கும். பட் அப்போவே உங்களுக்கு வாய்ப்பு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ வாய்ப்புகள் கிடையாது. Because of I am a civil engineer and சிவிலில் வந்து வாஸ்து புஸ்தகங்கள் வந்து ஒரு 20 வாஸ்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். ஸோ 30 இயர்ஸ் ஃபீல்டு அனுபவம் இருக்குது. அதனால் நிறைய வந்து பிளான்ஸை வந்து இது இப்படி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறத நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி பழைய வீடுகள், கிராமத்து வீடுகளும் வந்து பிளானை அப்லோட் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு கிராமத்தில் இருக்கிறவங்களும் நிறைய பிளான்ஸ் அப்லோட் பண்ணுங்க கேட்குறாங்க. நிறைய வந்து வெளி மாநிலத்திலையும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்னுடைய வரைபடங்களை பார்க்குறாங்க. ஸோ அவங்க தான் அடுத்தடுத்து வீடுகள் கட்டும்போது உங்களுக்கு சரியாக வந்து ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி என்கிட்ட கேட்குறாங்க. நான் என்னுடைய தகவல்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஸோ என்னுடைய நீங்கள் வரைபடங்களை பார்த்துக்கிட்டே வந்தாலே வாஸ்துவுக்கு உண்டானது உங்களுக்கு எக்ஸ்பர்ட், வாஸ்துவுக்கு உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ வந்து நான் வந்து ஜோதிடத்தோட கலந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். இதில் சிம்பிளான ஒரு கேள்வி நான் வந்து சொல்லிடுறேன். ஜோதிடத்தில் வந்து இப்போ ரிஷப ராசி, கன்னி ராசி, அதுக்கப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு தெற்கு திசை மனை வீடு கடை யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ வீட்டில் வந்து ஒருத்தவங்க ரிஷப ராசி, அவங்களுக்கு தெற்குன்னு சொல்லிட்டீங்க சார். என்னுடைய மனைவி சிம்ம ராசி, கிழக்குன்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் விருச்சிக ராசி என்னுடைய பையன் வடக்கு திசை. அப்போ 3 திசை வருது சார், எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, இதுல வந்து அந்த இடம் யாரு பேர்ல இருக்கு, வீட்டினுடைய யாரு பேர்ல அந்த பத்திரம் இருக்கோ அவங்க பேரை மட்டும் பார்த்தால் போதும். அல்லது வீட்டினுடைய மனைவியினுடைய ஜாதகத்துல எந்த திசை அப்படின்னு சொல்றது அந்த ஜாதகத்துல வந்து அந்த கட்டத்துல வந்து ராசி சக்கரத்துல எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு அல்லது ராசி, இதை மட்டும் நான் சொல்லிக்கிட்டே வருவேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கிழக்கு திசை வைங்கன்னு சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் அதே மாதிரி அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சத்திற்கும் நான் சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்க பார்த்தே அந்த திசையை வச்சுக்கிறது நல்லது. ரெண்டு விஷயம், ஒண்ணு மனைவிது நீங்க எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அந்த இடம் யாரு பேர்ல இருக்கோ அவங்க இதை எடுத்துக்கலாம். அப்ப பையன்தோ இல்ல மருமக வந்திருக்கிறதோ அதெல்லாம் வேலை செய்யாத சார். இந்த ஹெரிடிட்டின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இப்போ வந்து அப்பாவுக்கு ப்ரெஷர் இருக்கு, பையனுக்கு ப்ரெஷர் இருக்கு, அல்லது அப்பாவுக்கு சுகர் இருக்கு, தாத்தாவுக்கு சுகர் இருக்கு, ஸோ பையனுக்கு வந்திருக்குன்னு சொல்றோம்ல, அது மாதிரி வீடும் உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும். அப்பாவுக்கு, மகனுக்கு, பையனுக்கு எல்லாருக்குமே வேலை செய்யும். ஸோ அன்பர்களே, நண்பர்களே, தயவு செய்து நீங்க வந்து இதன்படி நீங்க அதாவது திசையை நீங்க நிர்ணயிக்கிறது இதன்படி செயல்படுங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி, ஏழரை சனி நடக்குது சார், வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஏழரை சனி நடக்கும்போது தாங்க நீங்கள் வந்து வீடு கட்டுவீங்க, கல்யாணம் நடக்கும், குழந்தை கிடைக்கும், வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். சனி பகவான்ங்கிறது ஒரு செயல்படுத்துறவர், குரு பகவான்ங்கிறவர் ஆசைக்கு உண்டானவர். இப்போ இன்னைக்கு அட் பிரசன்ட் வந்து குருவும் சனியும் சேர்ந்து மகரத்தில் இருக்கார். ஸோ குரு ஆசையும் சனி செயல்பாடும் செய்பவர். இப்போ மகர ராசிக்கு ஏழரை நடக்குது, தனுசு ராசிக்கு ஏழரையும் கும்ப ராசிக்கு ஏழரையும் நடக்குது. மிதுன ராசிக்கு வந்து அஷ்டம சனியும் கண்ட சனி வந்து கடகராசிக்கு நடக்குது, அர்த்தாஷ்டம சனி வந்து துளாராசிக்கு. இதுதாங்க நடந்துட்டு இருக்கு. இவங்க எல்லாருக்கும் வீடு கட்டும் யோகம் சனி பகவான் கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு? மந்த புத்தியை கொடுத்துவாரு. எப்படி சார் கட்டணும்? அதுக்கு தான் வீடு கட்டணும். வேறு விதத்துல உங்களுடைய பணமோ வேறு விதத்துல உங்களுக்கு புத்தியை மாற்றுவதற்கு பதிலாக வீடு கட்டும் யோகத்தை உங்களுக்கு அதனுடைய தாட்ஸையும் கொடுப்பார். அதன்படி நம்ம செயல்பட்டுக்கலாம். ஸோ எனக்கு ஏழரை நடக்குது சார், முடிஞ்சதுக்கு அப்புறம் வீடு கட்டுறேன்னா 7.5 வருஷம் போயிடும் உங்களுக்கு. இப்போ 30 வயசு இருக்கு, சரியான தருணம். 7.5 வந்துருச்சு மகர ராசி, 37 வயசுலயே கட்ட முடியும். அப்போ உங்களுக்கு சரியான தருணம் இது. அதனால ஏழரை நடக்கிறதுனாலயோ அஷ்டமத்து கண்டி சனி நடக்கிறதுனால சனி பகவான் உங்களுக்கு வீடு கட்டும் யோகத்தை தான் கொடுப்பார். இப்போ இதே மாதிரி வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கேள்வி பதில் நேரத்துல மீண்டும் நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.
கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க.
நிறைய பேர் வந்துருச்சா?
கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதை அப்படியே சொல்லுங்க. உட்காருங்க, உட்காந்துட்டு அப்படியே சொல்லுங்க. அந்த கொஸ்டினுக்கு அப்படியே பதில் சொல்லிட்டேன். இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் இந்த பதில் அப்படியே சொல்லுங்க.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து இன்னொரு இதில் நான் ஸ்க்ரீன் பார்த்துட்டு நான் பேசுகிறேன். ஸோ நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அடுத்த தடவை நான் வந்து இந்த கேள்விகளை நான் வந்து பதில் சொல்கிறேன். மேலும் அடுத்த முறை வந்து நீங்கள் கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் வந்து லைவ்ல வந்து வரப்போறதையும் உங்களுக்கு நான் தகவல் கொடுத்துட்றேன். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே மீண்டும் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.